நான் சொன்னேன் இல்லைம்மா, நீங்கள் இதுவரையும் பார்த்திராத தேங்காய் ராமர் தேங்காய்.
இது
ராமபிரானை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ராமர் தேங்காய் வந்து கந்திஷ்டிக்காக கட்டுறது.
ஆமாம், ஆடு பலி இவ்வளோண்டு தேங்காய்லாம் ஏதுங்க?
இதுக்கு பேரே ராமர் தேங்காய்மா. இது வீட்டில் இப்படி கட்டிடலாம். நான் இந்த மாதிரி சொன்னோடனே ஒருத்தர் என்ன பண்ணாருன்னா, இதை எடுத்துட்டு போய் டாலரா பண்ணி கழுத்துல போட்டார். அப்போ வீட்டுக்கே திருஷ்டி போகுதுன்னா அப்போ என் கழுத்துல போட்டா
எனக்குள்ள உள்ள திருஷ்டி எல்லாம் போட்டோம் அப்படின்னு.
சரி இந்த மாதிரி பண்ணுவாங்க.
வீட்டு வாசல்ல
லிக்விட் கிறிஸ்டல்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே இந்த மல்டி கலரில் வரும். இது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நான் தான் சொன்னேன் இல்லையம்மா, கல்லில் பண்ணுறதுக்கும் மெட்டலில் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவலை கந்திஷ்டி எடுக்கிறதுக்காக கிளாஸில் போட்டு வச்சா போதும் இது.
ஆ
அதே மாதிரி எல்லா விதமான பிராஸ்லெட்டு, எல்லா விதமான மாலைகள் எல்லாமே இருக்கும். ஸோ கம்பல்லாம் கூட நம்ம சேல் பண்ணுவோம்.
ஸ்படிகம். ம்
ஸ்படிகத்தில் இந்த பேட்டர்னை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைமண்ட் கட்டிங் பீஸ்லாம் சொல்லுவாங்க. நல்லா இருக்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இதோட இது.
ம்
பார்க்கவே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
நீங்கள் வந்து இதில் தங்கத்தில் வெள்ளியில், இப்போ நான் என் குருவுக்கு வந்து தங்கத்தில் கட்டி கொடுத்தோம்.
சில்லுன்னு
அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சில்னஸ் இருக்கும்.
சில்லுன்னு சில்லுன்னு.
அதில் வந்து நல்லா இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். இது பேர் வந்து பிளட் ஸ்டோன்.
ஓகே.
பெண்களுக்கு ஏதாவது ரத்தம் சம்மந்தப்பட்ட இது, இதில் ரத்த அணுக்கள் இருக்கும், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக சோப்பு சோப்பாக இருக்கும்.
ம் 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 ம்
மைனூட்டா தெரியும்.
அதனாலேயே இதுக்கு பேர் வந்து பிளட் ஸ்டோன் பேர்.
இருக்கு இருக்கு. ஆ.
பிளட் ரிலேட்டடில் எந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தால் கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துரும்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.